இந்த நாளில் நம் மத்தியில் வருகை தந்திருப்பவர்கள் அருட்பணி ஏ அருள்ராஜ் அவர்கள். அருட்பணி அவர்கள் ஒரு மூத்த அருட்தந்தை. சென்னை மற்றும் செங்கல்பட்டு மறை மாவட்டங்களில் இருக்கின்ற அதிகப்படியான இளம் குருக்களுக்கு இல்லத்தந்தையாக இளம் குருமடத்தில் பல ஆண்டுகள் பணியாற்றி அருட்சகோதரர்களை உருவாக்கிய ஒரு மகத்தான பணியை செய்தவர். அதே போல சென்னை மறை மாவட்டம் மற்றும் செங்கல்பட்டு மறை மாவட்டங்களில் இருக்கிற பல பங்குகளிலே பங்கு தந்தையாக பணியாற்றியவர். செங்கல்பட்டு மறை மாவட்டத்தின் ஆயரின் பொது பதில் குருவாகவும் இருந்து மிக சிறப்பாக பணி செய்தவர். தற்பொழுது தூய இருதய ஆண்டவர் குருமடத்திலே ஆன்ம குருவாக அங்கிருக்கின்ற குரு மாணவர்களை ஆன்மீக வழியிலே வழிநடத்தி கொண்டிருக்கிறார். நான் அழைத்த உடனே முகமலர்ச்சியோடு கண்டிப்பாக நான் வருகிறேன் என்று சொல்லி நாளில் அவருடைய வருகை நம் அனைவருக்கும் ஒரு மிக பெரும் ஆசிரியராக அமைந்திருக்கிறது. என்றால் ஏறக்குறைய ஐம்பது ஆண்டுகளை நெருங்கி கொண்டிருப்பார் என்று நினைக்கிறேன். அல்லது ஐம்பது ஆண்டுகளை கோல்டன் ஜூபிலி முடிச்சிட்டாரான்னு எனக்கு தெரியல. தந்தை அவர்கள் நெருங்கி அல்லது முடித்து கொண்டிருப்பார். ஆகவே இப்பேற்பட்ட ஒரு அருட்பணியுடைய ஆசிர் நம்முடைய பங்கிற்கு நிறைவாக கிடைத்திருப்பது நமக்கு மற்றற்ற மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த நாளில் தந்தை அவர்களை நாம் நன்றியோடு நினைத்து பார்க்கிறோம். பல வேலைகளுக்கு மத்தியில் நமக்காக இந்த நாளை ஒதுக்கி நேரத்தோடு வந்து நமக்கு நல்லதொரு மறை உரையை இந்த நாளில் இறை வார்த்தையின் அடிப்படையில் தியாகத்தின் இதயம் இழப்பதினால் நாம் அடுத்தவருக்கு இன்பம் தருகிறோம் என்கிற ஒரு சிந்தனையை அழகாக தெளிவாக எடுத்து சொன்னவர். ஆகவே தந்தை அவர்களை நாம் நன்றியோடு நினைத்து பார்க்கிறோம். தந்தை அவர்களுக்கு நன்றி செலுத்த நம்முடைய வனத்தம்பதியிடத்திலிருந்து திரு திருமதி என் ஏ ஆரோக்கிய மேரி அவர்களை அன்போடு அழைக்கிறோம். தந்தை அவர்களுக்கு நினைவு பரிசு கொடுத்து நம்முடைய நன்றிகளையும் நம்முடைய பாராட்டுக்களையும் அவர்கள் தெரிவிப்பார்கள். அனைவரும் பலத்த கரவொலி எழுப்பி தந்தை அவர்களுக்கு நம்முடைய நன்றிகளையும் பாராட்டுக்களையும் தெரிவிப்போம். அன்புக்குரியவர்களே, அடுத்த அருட்பணியாளர் நான் அறிமுகம் செய்ய வேண்டிய அவசியமில்லை. நம் அனைவருக்கும் மிகவும் பரிச்சயமானவர் அருட்பணி அமல்ராஜ், நம்முடைய மண்ணின் மைந்தர்.
தந்தையிடத்தில் எனக்கு பிடித்தது என்னவென்றால், அவர் யுஎஸ்ஏவிலே பணி செய்து கொண்டிருக்கிறார். விடுமுறை எப்பொழுது வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அவர் எப்பொழுதுமே மே மாதம், அதுவும் திருவிழா நாட்களிலே நம்முடைய பங்கிலே இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த நாட்களை விடுமுறை நாட்களாக எடுத்துக்கொண்டு வருவது என்பது நம் ஒவ்வொருவர் மீதும், நம் பங்கின் மீதும், தன்னுடைய பங்கின் மீதும் அவர் வைத்திருக்கிற அந்த பற்றையும் அன்பையும் பாசத்தையும் காண்பிக்கிறது. ஆகவே அவர் யுஎஸ்ஏல இருக்கும் பொழுது நான் தொடர்பு கொண்டு இந்த நாளிலே நீங்கள் திருப்பலியில் பங்கெடுக்க வேண்டும் என்றால், இரண்டு நாட்களுக்கு முன்பாக தான் வந்தார். அதனால் அன்னைக்கே அவரை அழைக்காமல் ஓய்வெடுத்து விட்டு வரட்டும் என்று சொல்லி இரண்டு நாட்கள் கழித்து நாளை நான் திருப்பலி ஆற்ற வேண்டும், திருப்பலியில் பங்கெடுக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது மிக மகிழ்ச்சியோடு கண்டிப்பாக நான் இருப்பேன், திருவிழா நாட்களில் உங்களோடு இருப்பேன் என்று சொல்லி என்றும் நமக்கு உற்ற துணையாக, என்னுடைய ஒரு சகோதரனாக அல்லது நண்பராக அருட்பணி அமல்தாஸ் அவர்கள் இருக்கிறார்கள். ஆகவே இன்றைக்கு அவர் மத்தியிலே வந்து இந்த அழகான பாடல் திருப்பலியை பாடி நமக்காக ஜெபித்திருக்கிறார். அவருக்கு நம்முடைய நன்றிகளை தெரிவிக்கும் அளவாக திருமதி ஆரோக்கிய மேரி அவர்களை அன்போடு அழைக்கிறேன். நினைவு பரிசு வழங்கி நம்முடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் நாம் பலத்த கரவொலி எழுப்பி அவருக்கு தெரிவிப்போம். அன்புக்குரியவர்களே, இந்த நாளில் வனத்து அந்தோணியார் அன்பியம் திருப்பலிக்கு முன்பாக எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. ஏனென்றால் வரிசை இங்கு தொடங்கி அங்கு வரை இருந்தது. நான் பாதி பேர் வெளியே நின்றுட்டு இருந்தாங்க. அவ்வளவு பேர் பங்கெடுத்தது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. பவனியில் இதுதான் ஒரு குடும்ப உணர்வு. அதை தான் நாம் ஒரு சான்றாக அளிக்கிறோம். அருள் தந்தை அவர்கள் மறைவுரையிலே சொன்னது போல ஒரே குடும்பமாக நாம் இணைந்து வந்து இந்த விழாவை கொண்டாடுகிறோம். ஆகவே இந்த நாளிலே வனத்தந்தோணியார் அன்பிய பொறுப்பாளர்கள், அன்பிய குடும்பங்கள், அன்பிய இறை மக்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து இன்றைய வழிபாட்டை சிறப்பாக நேர்த்தியாக வழிநடத்தியிருக்கிறீர்கள். அதே போல முதியோரை நீங்கள் பவனியில் இணைத்து அவர்களும் இந்த பவனியிலே பங்கெடுக்க செய்து அவருக்காக சிறப்பாக ஜெபித்திருக்கிறீர்கள். கடவுள் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. அனைவரும் வனத்தந்தோணியார் அன்பிய பொறுப்பாளர்களுக்கும் அன்பிய குடும்பங்களுக்கும் இறை மக்களுக்கும் பலத்த கரவொலி எழுப்பி நம்முடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் நாம் தெரிவித்துக் கொள்ளுவோம். சிறப்பாக நாம் எடுக்கின்ற இந்த முயற்சியிலே வனத்தந்தோணியார் ஒன்றியத்திலிருந்து திருப்பலி பொருட்களுக்கான காணிக்கை பத்தாயிரம் ரூபாய் மதிப்புக்கான இருபது நம்முடைய திருப்பலிக்கு ஆலயத்திற்கு பயன்படுகின்ற பொருட்களை அவர்கள் காணிக்கையாக அளித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் நாம் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து இதே போல நீங்கள் இறைத்தையினுடைய ஆசீரும் ஜெபங்களும். நாளைய தினம் நாம் நம்முடைய நவநாளின் ஏழாவது நாளுக்குள் செல்லுகிறோம். எதிர்நோக்கின் திருப்பயணத்தில் பாவிகளை தேடும் இதயம் என்கிற சிந்தனையில நாம் கொண்டாடவிருக்கிறோம். வழிநடத்துபவர்கள் புனித அந்தோணியார் அன்பிய இறை மக்கள். ஆகவே அந்த அந்தோணியார் அன்பிய பொறுப்பாளர்கள் இந்த இறுதி பாடல் முடிந்தவுடன் அருட்சகோதரர் சாமுவேல் அவர்களை சந்தித்து விட்டு செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது இறுதி பாடல் பாடப்படும். இறுதி பாடல் பாடப்படும் பொழுது முதியோர் தினமாக நாம் கொண்டாடுவதால் திருப்பலிக்கு வந்திருக்கிற முதியோர்களுக்கு திரு எண்ணெயானது பூசப்படும் ஒரு சிறப்பு நிகழ்வாக. ஆகவே முதியோர் பீடத்தின் முன்பாக வந்து இந்த திரு எண்ணெயை பூசிக்கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இறுதி பாடல்.
இறைவனுக்கு இதயம் உண்டு, அந்த இதயத்தில் இரக்கம் உண்டு. எங்கும் நிறைந்திடும் இறைவன் இருப்பதனால் எங்கள் அனைவருக்கும் வாழ்வு உண்டு. எங்கும் நிறைந்திடும் இறைவன் இருப்பதனால் எங்கள் அனைவருக்கும் வாழ்வு உண்டு.
இயேசுவின் இருதயமே, எங்கும் நிறைந்திடும் அருள்மயமே, உங்கள் ஆசியும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே.
ஆமென்.